ஒரு ஸ்கூல் அல்லது ஒரு காலேஜ் அல்லது ஒரு பேங்கிங் செக்டார் உள்ளிட்ட ஏதோ ஒரு நிறுவனம், அந்த பில்டிங்குள்ளே நம்ம போகிறோம். அந்த பில்டிங்கில் ஒரு போர்டு இருக்குது, you are under C C T V surveillance. அதாவது நீங்கள் சிசிடிவி கேமராவில் வாட்ச் பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு போர்டு இருக்குன்னு வச்சுப்போம். அதாவது அந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குன்னே அவசியம் இல்லை, போர்டு இருந்தாலே போதும். அந்த இடத்துல நாம தனிமையில் இருந்தால் கூட எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டோம். ஸோ இதே மாதிரி தான் ramalan மாதம் இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கிற நோன்பு. நோன்பு பிடிக்கும் போது நமக்கு தவறு பண்ண வாய்ப்பு கிடைச்சா கூட தப்பு பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ நான் நோன்பு வச்சிருக்கேன். ஸோ வந்து எனக்கு வந்து அதிகமாக தாகமாக இருக்குது, அதிகமாக பசியாக இருக்குது, வீட்டில் நான் தனியாக தான் இருக்கேன், சாப்பாடு தண்ணி எல்லாமே இருக்குது, நான் சாப்பிட்டா கூட யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் கூட மேலே ஒரு சூப்பர் பவர் பார்த்துட்டு இருக்கு, நம்ம சாப்பிட மாட்டோம், தண்ணி குடிக்க மாட்டோம், தனிமையில தான் இருக்கும், வேற எதுவும் தவறு பண்ண வாய்ப்பு கிடைச்சா கூட தவறு பண்ண மாட்டோம். காரணம் மேலே ஒரு சூப்பர் பவர் பார்த்துட்டு இருக்குங்கிற அந்த ஒரு அச்சப்பாடு. ஸோ இந்த ramalan நோன்பு காலகட்டத்தில் தான தர்மம் உள்ளிட்ட அதிகமான நல்ல விஷயங்கள் பண்ணுவோம், தவறான விஷயங்கள்லேருந்து விலகி இருப்போம். இதுதான் இந்த நோன்பினுடைய நோக்கம். கூடுதலாக ஒரு மொபைல் ஃபோனை எப்படி ஒன் ஹவர் சார்ஜ் போட்டால் அடுத்து சில மணி நேரம் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த ஒரு மாதம் நம்ம நல்லதை பண்ணிட்டு தீய தப்பான விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கோம். இது அடுத்த பதினோரு மாதங்களும் கடைபிடிக்கணும் என்பது இந்த நோன்பினுடைய கூடுதல் நோக்கமாகும்.